அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சியாமளா நவராத்திரியின் சிறப்புகள் பற்றியும், நவராத்திரியின் போது ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை நாம் உச்சரிக்கும் போது ஒன்பது நாட்களும் அம்பிகை தரிசித்த பலன் கிடைக்கும், அந்த ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். சியாமளா நவராத்திரி சிறப்பு. சியாமளா நவராத்திரி பத்தி நிறைய பேர் அறியாம இருக்கீங்க. அதனுடைய சிறப்புகள் பத்தியும், நாம் அம்பிகை வழிபட்டால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் பற்றியும், அதோடு இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்று பத்தியும் அந்த பதிவுல ஒன்னொன்னா உங்களுக்கு நான் பகிர போறேன். கவனமா ஸ்கிப் பண்ண முழுமையா பாருங்க. அன்னை தெய்வத்தை போற்றும் விதமாகவே இந்த நவராத்திரி வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கிறது. பருவ காலத்துக்கு ஏற்றாற் போல இந்த ஒன்பது நாட்களும் சக்தி தெய்வத்தை போற்றி வணங்குவது ஒரு மரபாகவே தொன்று தொட்டு வருகிறது. இப்போ ஒரு வருடத்துல நாலு விதமான நவராத்திரிகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கொண்டாடப்படுகிறது. என்னென்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, பங்குனி மாதத்தில் வருகின்ற வசந்த நவராத்திரி, ஆனி மாதத்தில் வருகின்ற ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சாரதா நவராத்திரி மற்றும் தை மாதத்தில் வருகின்ற சியாமளா நவராத்திரி. இந்த சியாமளா நவராத்திரி வந்து சரஸ்வதி தேவி வந்து ஸ்ரீ ராஜ சியாமளாகவும் ஸ்ரீ மாதங்கியாகவும் ஸ்ரீ மகா மாதங்கியாகவும் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. இந்த சியாமளா தேவி பத்தி நிறைய விஷயம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய கதை இருக்கு. கடம்ப வனம் என்ற ஒரு வனத்துல வந்து மதங்க முனி மற்றும் சித்திரதி அப்படின்ற ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. மதங்க முனிவர் வந்து அன்னைய காண்பதற்காக வனத்துல கடும் தவம் செய்யறாங்க. அப்படி கடும் தவம் செய்யும் போது அந்த தவத்தை மெச்சி அம்பிகை தேவி அவங்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அப்படி காட்சி அளிக்கும் போது உங்க தவத்தை மெச்சி நான் உங்களுக்கு வரமா அளிக்கிறேன், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. அதுக்கு அந்த மதங்கி முனிங்க சொல்றாரு, அம்மா உங்களை நான் கண்டதே எனக்கு பெரும் பாக்கியம், எனக்கு எந்த ஒரு வரமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்போடு அவருக்கு சொல்றாரு. இதனால மேசிலித்து போன அம்பிகை என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, உனக்கு நான் மகளாக பிறந்து ஸ்ரீ மாதங்கியாக அவதரிப்பேன் அப்படின்ற வரத்தை அளிக்கிறாங்க. அதனால அவங்க கணவன் மனைவி இருவருக்கும் அந்த வனத்தில ஸ்ரீ மாதங்கியாக அம்மா நம்மளுக்கு காட்சியளிக்கிறா. ஸ்ரீ மாதங்கி தேவியை எவர் ஒருவர் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு கல்வி, ஆற்றல், செல்வம், பேச்சு திறன், கேள்வி கேட்கும் திறன், அனைத்து செல்வங்களையும் அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் ஸ்ரீ மாதங்கி தேவி. இப்ப இந்த தேவியை நம் வணங்குறது மூலமாக அனைத்து செல்வங்களையும் நம்மால் பெற முடியும்ன்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது.
ஸ்ரீ மாதங்கி தேவியை வணங்கி நம்ம வழிபாடு செய்து முடிச்சிட்டோம். ஸ்ரீ ராஜ ஷியாமளாவை எவ்வாறு வணங்குவது அப்படின்றது தெரிஞ்சுக்க போறோம். சரஸ்வதியின் மறுரூபமாக ஸ்ரீ ராஜ ஷியாமளா நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. சரஸ்வதி தேவி தாந்திரிக ரூபமாக ஸ்ரீ ராஜ ஷியாமளாவாக நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. சரஸ்வதி தேவி அம்மா எப்படி கையில் வீணை ஏந்தி வெண்தாமரையில் காட்சி அளிக்கிறார்களோ அதே போல ஸ்ரீ ராஜ ஷியாமளாவும் வெண்தாமரையில் கருநீல பச்சை உடை அணிந்து சாம்பல் நிறத்துல கையில் வீணை கொண்டு நம்மளுக்கு அழகாக காட்சி அளிக்கிறாங்க ஸ்ரீ சியாமளா தேவி. இப்போ இந்த தேவியை நம்ம வணங்குறதுனால நமக்கு கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து செல்வங்களையும் நம்மால் பெற முடியும். இப்போ இந்த நேரத்துல இந்த நவராத்திரியின் போது ஐந்தாவது நாள்ல வசந்த பஞ்சமி ஏற்படுகிறது. இந்த வசந்த பஞ்சமி நாள் வந்து சரஸ்வதி தேவி அவதரித்த நாளாகவே ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகின்றார்கள். இப்ப நம்ம நாட்டுல வந்து விஜயதசமி எவ்வளவு சிறப்பானது அப்படின்றது சொல்லப்படுறாங்களோ அதே போலதான் வடநாட்டுல இந்த வசந்த பஞ்சமியை விஜயதசமியாகவே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. இப்ப இந்த விஜயதசமி என்ற நாள்ல எப்படி குழந்தைகள் வித்தியாரம்பம் எடுப்பாங்களோ அதே போல வடநாட்டிலும் இந்த வசந்த பஞ்சமி நாள்ல குழந்தைங்களுக்கு வித்தியாரம்பம் எடுக்க வைப்பாங்க. இப்ப இதுவும் ரொம்ப சிறப்பான நாள். இப்ப இந்த வசந்த பஞ்சமியில சரஸ்வதி தேவியும் ஸ்ரீ ராஜசேமலாவை உருவெடுத்திருக்க சரஸ்வதி தேவி நம் வணங்கும் போது நம் அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். கல்வி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சங்கீதத்துக்கு ஜீவனாடியாகவும் அதி தேவதையாகவும் விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவி என்கிற ராஜசேமலாவை இந்த நேரத்தில் நாம் வணங்குவது மூலமாக சங்கீதம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் செல்வமும் நம்மளுக்கு கிடைக்க இந்த அற்புதமான நாளில் நம்ம வணங்கவேது ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுகிறது. அதனால இந்த வசந்த பஞ்சமி நேரத்துல ரதி தேவியும் மன்மதனை வழிபட்டு கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்ந்தாங்க நீண்ட காலமாக. அதே போலதான் நாம் அனைவருமே இந்த வசந்த பஞ்சமி நாளன்று சரஸ்வதி தேவி என்கிற ராஜசேமலாவை வணங்கி அனைத்து செல்வமும் ஒற்றுமையும் கல்வியும் சங்கீதமும் அனைத்து ஆற்றல்களையும் பெற வேண்டும்ன்றது அனைவருடைய எண்ணமாக இருக்கிறது. அவ்வளவு அற்புதமாக காட்சி தருகின்ற அன்னைய இந்த வசந்த பஞ்சமி நேரத்தில் வழிபடுவது ரொம்ப சிறப்பானது அப்படின்றது சொல்லப்படுகிறது. இப்போ இந்த நேரத்துல நம்ம ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த ஒன்பது நாட்களும் உச்சரிக்க வேண்டும். அந்த ஒன்பது நாட்களையும் அன்னை தரிசித்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப இந்த நேரத்துல இந்த நவராத்திரி விழா ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல கலசம் வச்சு ஒன்பது நாட்களும் அம்மாவை நம்மளுக்கு ஆவாகனம் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து கோயிலே வழிபடுவாங்க, ஒரு சிலர் வந்து வீட்டுல கலசம் வைத்து வழிபடுவாங்க. இப்ப கலசம் வைத்து எப்படி வழிபடுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கலச சொம்புல நீர் எடுத்து அதுல பன்னீர் கொஞ்சம் கொஞ்சம் வாசனை திரவியங்கள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய் மற்றும் ஒரு எலுமிச்சை பழம், ஜாதிக்காய், இதெல்லாம் பொருள் எல்லாம் போட்டு தேங்காயில அம்மா உருவ அலங்காரம் செய்து பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து பச்சரிசி கொட்டி ஒரு இலையில பச்சரிசி கொட்டி ஆஹ் கலசம் வைத்து வழிபாடு செய்வாங்க. ஒன்பது நாட்களும் அம்மாவை அந்த கலசத்துல ஆவாகனம் செய்து முழு மனதோடு வழிபடுவாங்க ஒரு சில வீட்டுல. ஒரு சிலர் வந்து கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வாங்க. இது எதுவுமே செய்ய முடியலமா அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்க அம்மாவுடைய அருளை பெறுங்க. அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிமையான ஸ்லோகம் தான். இரண்டு இருக்கு, நான் ஒண்ணு இப்ப சொல்றேன், ஒண்ணு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை தினமும் நீங்க அம்மா முன்னாடி பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வில அனைத்தும் செல்வங்களும் உங்களுக்கு ஒன்று சேர கிடைக்கும். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் தும் ஷேமலா தேவியே நமக, ஓம் தும் ஷேமலா தேவியே நமக. இந்த மந்திரத்தை கூட நூத்தி எட்டு முறை தினமும் இந்த ஒன்பது நாட்களும் நீங்க சொல்லி கொண்டு வாங்க. உங்க வீட்டுல அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். குழந்தைங்க நல்லா பேசுவாங்க, நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க, ஆயுள் பலம் கூடும், அறிவு ஆற்றல் திறமை எல்லா செல்வங்களும் கிடைக்க இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல வந்து விஷ்ணு கோயில்ல நிறைய யாகங்கள் நடக்கும். அதுவும் அதுவும் நீங்க கலந்து கொண்டு அதனுடைய வழிபாடும் பெறுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நவராத்திரியின் போது மகாலட்சுமி தாயை மல்லிகை பூக்கள் கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வதனால் சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு உண்டாகும். அதனால இந்த அற்புதமான நவராத்திரி விழால இந்த ஒன்பது நாட்களும் இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லி கொண்டு வந்தா கூட அம்பிகையே ஒன்பது நாட்கள் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அனைத்து நற்பலன்களையும் பெற வேண்டும்ன்றது முழு மனதோடு நான் இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இப்ப இந்த வழிபாடு செஞ்சா எனக்கு என்ன நன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதனுடைய பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்ப ஒற்றுமையா இருக்கும், கணவன் மனைவி அந்யோன்யம் மேம்படும், குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்க, உங்க வாழ்க்கையில அனைத்து ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் ஒன்று சேர கிடைக்கும். வீரம் எப்போ ஒரு வீரத்துடன் பேச்சு திறனாகவும் கேள்வி கேட்கும் திறனாகவும் மாறக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தவறாம இந்த ஒன்பது நாட்களும் இந்த வழிபாடு செய்து அதனுடைய முழு அருளையும் பெறுமாறு முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்கள் புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.